Hello friends, பார்த்தீங்கன்னா Tamil M P three songs எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஈஸியான முறையில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலிமா எல்லா பாட்டும் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா தமிழ் மியூசிக் பாருங்கள், தமிழ் மியூசிக் இதை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்படின்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே, லேட்டஸ்ட் ட்ராக்ஸ் எல்லாமே இருக்குது. புதுசாக வர எல்லா பாட்டும் இதில் இருக்குது. ஈஸியான முறையில் ப்ளே பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். பச்சை பட்டனுக்கு பார்த்தீங்கன்னா அது ப்ளே பண்ணுற பட்டனு, இங்கே சிகப்பு பட்டனுக்கு பார்த்தீங்கன்னா அது டவுன்லோட் பட்டன். எது வேணாலும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே சமயம் நியூ மியூஸ் பார்க்கறது பார்த்தீங்கன்னா நியூ மியூஸ் இருக்குது பாருங்கள். லேட்டஸ்ட்டாக வந்த எல்லா படமும் இது இருக்குது. எல்லாமே ப்ளே பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மோ இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாட்டு ஆட் பண்ணிருக்காங்க, பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ப்ளே பண்ணி போய் கேட்குறது. இங்கே சிகப்பு பட்டன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறது. இதே மாதிரி தான் ஒவ்வொன்றும். இந்த பைரவா பார்த்தீங்கன்னா பைரவா இருக்குது. இதே மாதிரி பச்சை பட்டன் ஆகிட்டிங்கன்னா ப்ளே ஆகும், சிகப்பு பட்டன் ஆகிட்டுனா டவுன்லோட் ஆகும். எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளேலிஸ்ட், அது ப்ளேலிஸ்ட்லேயும் போட்டு வச்சுக்கலாம். நம்ம தேவையான சமயத்தில் எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏ டு ஜெட் இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் கண்டினியூவாக லேட்டஸ்ட்டு எந்த ஒரு படமாக இருந்தாலும் எல்லா படமும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஆநாயகன், ஆசை, நிறைய படங்கள் இருந்து எல்லா வருஷமும் படம், அந்த படம் எல்லாமே இது இருக்குது. பம்பாய் பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் எல்லா படமும், சின்ன வாத்தியார், தேவா, இப்படி ஒவ்வொரு படமும் அந்த அந்தந்த படத்தில் வந்த படமும் எல்லாமே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எண்பத்தி ஏழுலையும் அதே மாதிரி பார்க்கலாம். ஆனந்த், சின்ன பூ மெல்ல பேசு, சின்ன தம்பி பெரிய தம்பி, எங்கள் சின்ன ராசா, அனு, எங்கள் ஊர் பாட்டுக்காரன், கிராமத்து மின்னல், அப்படி ஒவ்வொரு படமும் வந்திருக்கு. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். அதே சமயம் அது இல்லாத சமயத்தில் இங்கே பாருங்கள், சர்ச் பார் இருக்குது. சர்ச் பண்ணியும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். தேவையான பாட்டு தேர்ந்தெடுத்துக்கலாம். ஈஸியான முறையில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தா சர்ச்சு ப்ளேலிஸ்ட்டு போட்டிருக்குந்தா ப்ளேலிஸ்ட் போட்டுறது பாட்டு இருக்கும். டவுன்லோட் பண்ணியிருந்தாலும் இது பண்ணோம். இந்த ஆப்பை வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.